Meenakshi Faculty of Pharmacy. Admissions open for B Pharm. Apply now.
ஆடி மாதம் aadi amavasai வருஷத்துக்கு ஒரு முறை தான் அமாவாசை, aadi amavasai வரும். இந்த அமாவாசை aadi amavasai திதியை நம்ம முறையாக பக்குவமாக பயன்படுத்திக்கிட்டோம்னா அடுத்து வரக்கூடிய aadi amavasai வரைக்கும் நம்மளுக்கு எந்த குறையும் வராது. ஆடி அமாவாசைக்கு அமைப்பு யாருன்னு கேட்டிங்கன்னா நம்ம முன்னோர், நம்ம குலதெய்வம். தாம் முன்னோரை நினச்சி ஒரு வாழை இலை பரப்பி வெத்தலை பாக்கு வாழைப்பழம் வச்சு நம்ம இறந்த முன்னோருக்கு பிடிச்ச சாப்பாடை வச்சு tharpanam பண்ணாலோ, இல்லை ஒரு குளக்கரையில் வச்சு படையல் போட்டாலோ, கடற்கரை வச்சு கடற்கரையில் படையல் போட்டாலோ, காட்டில் படையல் போட்டாலோ, வீட்டில் படையல் போட்டாலோ உங்கள் ஆசைகள் தேவைகள் பூர்த்தியாகும். ஏன் aadi amavasai மட்டும் அவ்வளோ ஸ்பெசிஃபிக்காக சொல்கிறாங்கன்னா, இறந்தவங்களுடைய சாபம், அந்த இறந்த ஆத்மா போய் சேர வேண்டிய இடம் காசி, போய் சேராது. அந்த சேராத இருக்கிறனால தான் உங்க வீட்டில் துர்மரணங்கள் ஏற்படும், துர்சக்திகள் வீட்டுக்கு வரும், கடனாளியாயிடுவீங்க, நோயாயிடுவீங்க, ஆக்சிடென்ட் நடக்கும், இன்னும் இன்னல் துன்பங்கள் நடக்கும், சுபகாரியங்கள் எதுவும் நடக்காது. நான் இருக்கேன், என்னுடைய அப்பாவுடைய அப்பாவை நான் நினைக்கணும், அதுதான் முன்னோர். அவர் உயிரோடு இருந்தா பிரச்சனை இல்லை, அவர் இறந்துட்டார்னா அவருக்கு நான் பணிவிடைகள் செய்யணும், இந்த மாதிரி தர்ப்பணங்கள் செய்யணும். ஒரு நாள் பண்ணாலே போதும். ஆனால் மனங்குளிர பண்ணணும். ஒரு வேட்டி வச்சு 4 பேருக்கு தானம் கொடுத்து தெளிவு பண்ணி அந்த வீடெல்லாம் மொழுகிட்டு, வீடு வாசலை நல்லா கழுவிட்டு, வாசலை நல்லா ஈரத்துணி போட்டு தொடச்சிட்டு, கற்பூரத்தை ஒரு தேங்காய் எண்ணெயில் போட்டு சூடு பண்ணி அதை வாசலில் தடப்பி முறையான தோரணங்களோட ஆடி அமாவாசனைக்கு tharpanam கொடுத்துட்டு அக்கம் பக்கம் இருக்க வேண்டிய கோயிலில் அந்த வீட்டுக்காரங்களுடைய அமைப்பு உடைய ஜாதகர் ஒரே ஒரு பல இரும்பு சூளம் வாங்கி உங்க வீட்டுக்கிட்ட இருக்க வேண்டிய அம்மன் கோயிலுக்கு தானமாக கொடுத்தாலோ, பித்தளை சூளமே 1000 ரூபாய் தான் வரும். ஒரு பித்தளை சூளத்தை தானமாக கொடுத்துட்டு வந்தீங்கன்னா உங்க வீட்டில் சுபகாரியம் உண்டு, நோயே கிட்ட வராது, பேயே கிட்ட வராது. பேய் ஏன் வருது? பயம் ஏன் வருது? பயந்தவனுக்கு பேய் பிடிக்கும். பயப்படலைன்னா பேயா இருந்தாலும் வந்து பாருன்னு சொல்லலாம். அந்த பயம் உங்களை விட்டு போகும். அந்த இறந்த ஆத்மாவுடைய தன்மை தான் குடும்பத்துக்கு ஒரு அரவணைப்பா இருக்கக்கூடிய தன்மை கட்டாயமா பண்ணி கொடுக்கும் அந்த ஆத்மா. இல்லைன்னா அந்த வீட்டில் கருப்பு கலர்ல ஷேடோ உருவங்கள் தெரிஞ்சா கெட்ட ஆத்மா உங்க வீட்டில் இருக்குன்னு அர்த்தம்.
இந்த மாதிரியான ஒரு அமைப்பு போக தான் முன்னோரை நினைக்கணும். தான் முன்னோருடைய பாதம், அந்த முன்னோருடைய தன்மை நம்ம வீட்டில் இருக்கணும். இதை மட்டும் தெளிவு பண்ணிக்கிட்டு இருந்தா aadi amavasai அற்புதமான அமாவாசை. ஆடி அமாவாசையில் சதுரகிரி போகலாம், பர்வத மலை போகலாம். இப்படி மலை சார்ந்த இடத்துல நீங்கள் ட்ரெக்கிங் போனாலோ சாமியை வழிபட்டாலோ உங்கள் வீடு இங்கே சுபிக்ஷமாகும். ஆடி அமாவாசையை பொறுத்தவரைக்கும் கடல் தண்ணியை வீட்டு வாசல்ல தெளிக்கலாம். இல்லாதவங்க சாதாரண ஒரு பக்கெட்டில் கல்லுப்பு போட்டு மஞ்சள் போட்டு வீடு வாசல்ல தெளிவு பண்ணி இருக்கிற குங்கும மஞ்சள் வச்சு சாமிக்கு வழிபட்டு விளக்குங்களுக்கு காமாட்சி விளக்கு வழிபட்டு வந்தீங்கன்னாலும் உங்களுக்கு எந்த குறையும் வராது. மனிதனாக பிறக்கப்பட்டவங்களுக்கு விதி அமாவாசை பௌர்ணமி. அமாவாசைன்னு கேட்குறது aadi amavasai மகத்தான அமாவாசை. அந்த அமாவாசை திதி அன்னைக்கு முழுமையான அமாவாசை ஏதாவது ஒரு பக்கத்து கோயிலில் இருக்கிறது நல்லது. அந்த இரவு தங்குறது நல்லது. அமாவாசை காலையில் வீட்டில் பூஜைகள் பண்ணிட்டு அடுத்த நாள் கோயிலில் தங்குனீங்கன்னா உங்கள் வாழ்க்கை சுபிக்ஷம் பெறும், ஐஸ்வர்யம் கிடைக்கும், கடாட்சியம் கிடைக்கும். இந்த அமாவாசைக்கு இன்னொரு ஒரு சூட்சமமான வழிமுறை சொல்கிறேன், கேளுங்க. முடிஞ்ச அளவுக்கு ஈச்சன் தொடப்பம், இல்லாத அளவுக்கு தென்னந்தொடப்பம். ஒரே ஒரு தொடப்பம் வாங்கிட்டு அமாவாசை அன்னைக்கு ஏதாவது ஒரு கோவிலில் ஒரு தொடப்பம் இருக்கும், இந்த தொடப்பத்தை வச்சுட்டு அந்த பழைய தொடப்பத்தை நீங்கள் வீட்டுக்கு எடுத்துட்டு போனாலும் உங்கள் வீட்டுக்கு எதிர்மறை சக்தி. இல்லைன்னா நீங்கள் வச்சிருக்கிற தொடப்பத்தை அந்த கோயிலில் இப்படி சும்மா அப்படி பெருக்கிட்டு அதை வீட்டுக்கு எடுத்துட்டு போனாலும் உங்களுக்கு எதிர்மறை சக்தி. துர்சக்திகள் வீட்டுக்கு வரவிடாது, துர்சந்துக்கள் வீட்டுக்கு வராது, கெட்டது எதுவும் வராது. தெளிவான அமைப்பில் உங்கள் வீட்டில் என்ன ஆசைப்படுறீங்களோ, என்ன தேவை இருக்கோ அது எல்லாமே பூர்த்தியாகும். அப்படி ஒரு சக்தி வாய்ந்தது aadi amavasai. முறையான வழிபாடு. தான் குடும்பம் மேன்மை அடையணும்னா அமாவாசை திதிக்கு பண்ணுற திதியும் நம்ம ஜாதகத்தில் இருக்க வேண்டிய திதியும் விதியவே மாற்றும். அமாவாசை முன்னோரை நினச்சி பண்ணுங்க, எந்த குறையும் வராது. அமாவாசை திதிக்கு இந்த மாதிரியான வழிபாடுகளை பண்ணால் அவ்வளோ ஒரு சக்தி. எப்படா ஆடி மாதம் வரும்னு சொல்லி நம்மெல்லாம் காத்துக்கிட்டு இருக்கணும். ஏன்னா தெருவெல்லாமே பார்த்திங்கன்னா வேப்பலை தோரணை, மா தோரணை, ஒரு ஒரு அம்பாலும் செழிப்பாக இருக்கக்கூடிய தருணம். இந்த மாதிரியான ஒரு தன்மை வரக்கூடிய இந்த ஆடி மாதத்தில் நான் சொல்லக்கூடிய ஒரு சூட்சமமான வழிமுறைகளை நீங்கள் 12 ராசிக்காரங்களும் ப்ரிப்பேர் பண்ணீங்கன்னா அடுத்த ஆடி மாதம் வரைக்கும் உங்களுக்கு எந்த குறையும் வராது. மெயின் ஃபஸ்ட்டு நம்ம வீட்டுக்கிட்ட இருக்க வேண்டிய அம்மன் கோவில், அவங்கவுங்க வீட்டுக்கிட்ட இருக்க வேண்டிய அம்மன் கோயிலுக்கு ஒரு ஜாதகருடைய அப்பா அம்மா பிள்ளைங்க அந்த வீட்டு குடும்பஸ்தாருங்க என்ன பண்ணுன்னா ஒரு தாம்பழத்தட்டு, அந்த தாம்பழத்தட்டில் ஒரு நல்ல புடவை, ஒரு டசன் வளையல், ஒரு 15 குண்டு மஞ்சள், வெத்தலை 15 ரூபா, பாக்கு 15 ரூபாய்க்கு 11 வாழைப்பழம், 2 மாதுளம்பழம், 2 ஆப்பிள், இது மாம்பழ சீசன், 2 மாம்பழம், ஜாக் ஃப்ரூட்டு பலாப்பழம், ஒரு முழம் பூவு, சாமிக்கு ஒரு மாலை, கற்பூரம் ஊதுபத்தி வச்சு மனம் குளிர உங்கள் குடும்பத்தார் எல்லாரும் போய் ஒரு பொங்கல் வச்சு அந்த பொங்கலை அந்த தாம்பழத்தில் வச்சு சாமிக்கு தானம் கொடுத்தீங்கன்னா உங்கள் நோய் போச்சு, உங்கள் குடும்பத்தோடைய வறுமை போச்சு, அஷ்டலட்சுமி கடாட்சியம் உங்கள் வீட்டில் அகமகிழ்ந்து இருக்கக்கூடிய தன்மை இருக்கு. விரயம் வராது, நஷ்டம் வராது. சுபகாரியங்கள் தடைபட்டிருந்தாலும் அந்த சுபகாரியங்கள் நடக்கக்கூடிய தருணமும் இந்த நேரத்தில் உங்களுக்கு நடக்கும். நிறையா பேருக்கு கல்யாணம் ஆகாமல் இருக்கும், குழந்தைகள் இல்லாமல் இருக்கும். இப்படியாப்பட்ட ஒரு தருணத்திலையும் வியாபாரத்திலையும் நஷ்ட கஷ்டங்கள் உடைய ஜாதகர்கள் இந்த மாதிரி அவங்கவுங்க ஊருக்கிட்ட இந்த வழிபாடை பண்ணலாம். அப்படி பண்ண முடியாதவங்க வடபழனி முருகன் கோவிலுக்கு போங்க. மாதுளம்பழத்தை கட் பண்ணி ஒரு கிண்ணத்துல உதிரி போட்டுக்கிட்டு அங்கே இருக்கிறவங்களுக்கு ஆளுக்கு கொஞ்சம் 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 கொடுங்க. கருப்பு திராட்சையை ஒரு 2 கிலோ 3 கிலோ வாங்கி அதை எல்லாருக்கும் ஒன்று ஒன்று கொடுங்க. இல்லைன்னா முழு நெல்லிக்காய் வாங்கி வடபழனி முருகன் கோவிலுக்கு போயிட்டு சாமியை நல்லா பார்த்துட்டு இனி வரும் காலங்கள் இந்த ஆடி மாதத்தோட என் கவலை கஷ்டம் எல்லாம் விலகணும் அப்படின்னு சாமியை நல்லா வேண்டிட்டு அந்த முழு நெல்லிக்காவை எல்லாருக்கும் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா 100க்கு 100 உங்கள் கஷ்டம் போச்சு. அடிக்கடி ஜோசியம் பார்க்கணுன்னு அவசியம் கிடையாது. கோர்ட்டு கேஸுன்னு அலையணும் அவசியம் கிடையாது. ஹாஸ்பிட்டலுக்கு போகணும்னு கேட்குற அவசியம் கிடையாது. அவங்கவங்க 3 வேளை சாப்பாடு, நல்ல துணிமணி, உறங்குறதுக்கு ஒரு வீடு வாசல் குடிச்சு, கடன் மேல் கடன் வாங்காம, பேர் ஆசைகள் படாம, இந்த பிரபஞ்சத்தோடைய விதி நம்ம மேலே பட்டு மறுஜென்மம் இல்லாத ஒரு வாழ்க்கை வாழக்கூடிய தருணமும் இந்த ஜென்மத்திலே நம்ம அடைய வேண்டிய இன்பங்களை அடைஞ்சு துன்பங்களையும் அடைஞ்சு இறைவனுடைய அனுகிரகம் கிடைக்கக்கூடிய தருணம் உங்களுக்கு உண்டு. மேன்மைப்படக்கூடிய ஒரு அமைப்பான இந்த ஜாதகத்துடைய நேரமும் உங்களுக்கு கூடி வரப்போது. ஆடி மாதம் அற்புதமான ஒரு நாள். ஆடி மாதம் உங்கள் வீட்டில் மாயலை தோரணை கட்டுங்க. ஒரு கொத்து மாயலை தோரணை கட்டிங்கன்னா நோய், கடன், பிணி, பிரச்சனை எல்லாம் போயிடும். வேப்ப இலம் தோரணை கட்டிங்கன்னாலும் நோயின் நொம்பலங்கள் எல்லாம் விலகும். அந்த நேரத்தில் சோறு கிடைச்ச இடம் சொர்க்கம் அப்படின்னா நம்ம ஊர்ல எந்த ஊர் போனாலும் கூழோ கஞ்சியோ கிடைச்சிடும். அது ஒரு தன்மையானது ஆடி மாசம். நீங்களும் அரிசி தானம் கொடுங்க.
காய்கறிங்க தானம் கொடுங்க, பூ கொடுங்க, பழங்கள் கொடுங்க, சாமிக்கு வாசனை திரவியங்கள் கொடுங்க, விளக்குகள் கொடுக்கலாம், காமாட்சியம்மா விளக்கு கொடுக்கலாம், குத்து விளக்கு கொடுக்கலாம். இதெல்லாம் பண்ணீங்கன்னா உங்கள் வாழ்க்கை சுபிச்சங்க. எதுக்குங்க அங்கங்க நோய் நொம்பலத்துக்கெல்லாம் காசை கொடுக்குறீங்க மருத்துவ செலவுக்கு? இந்த மாதிரியான ஒரு வழிமுறைகளை பக்குவம் பண்ணீங்கன்னா உங்கள் வாழ்க்கையானது தெளிவாக அமையும். அவங்கவுங்க அவங்கவுங்க கோயில்கிட்ட போங்க, இல்லாதவங்க வடபழனி முருகன் கோயிலுக்கு போங்க. இந்த ஆடி மாதம் 12 ராசிக்காரர்களுக்கும் எல்லா வளமும் எல்லா நலமும் கிடைக்கணும், சுபிக்ஷம் கிடைக்கணும், ஐஸ்வர்யம் கிடைக்கணும், கடாட்சியம் கிடைக்க வடபழனி ஆண்டவனுடைய அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்க இறைவனை நான் பிரார்த்திக்கிறேன். சிவாய நம.